தொகுதி சீரமைப்பு, தமிழ்நாட்டுல தொகுதியை சீரமைக்கிறேன்னு நாசம் பண்ணதே ஐயா கருணாநிதி அவர்கள் தான். எந்த சமூகத்துக்கும் ஒரே இடத்துல குவிந்து வாக்கு இருக்கக்கூடாதுன்னு பிரிச்சு பிரிச்சு சுக்கு சுக்கா போயிட்டு, உங்களுக்கு தெரியாதா? புதுக்கோட்டைன்னு ஒரு மாவட்டம் இருக்குல்ல, அதுக்கு அதுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்களா? அதுக்கு இருக்காங்களா? எல்லாத்தையும் சிதைச்சு போட்டது அவர் தான். அவங்க சீரமைப்பை பத்தி பேசுறாங்க. இந்த நாட்டுல விடுதலைக்கு முன்னாடி நீங்க எவ்வளவு பேர் இருந்தீங்க? முப்பது கோடி இருக்கும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு, இன்னைக்கு நூத்தம்பது கோடி இருக்கும்போது அதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் தான் இருக்கு. அது ஆறு தொகுதியா இல்லாம மூணு தொகுதிக்கு மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம்னு கொண்டு வான்னு ஏன் பேச முடியல? ஏன் பேச முடியல? ஏன் அதை கொண்டு வர முடியல? சும்மா ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் திரள்வோம்னா எதுக்கு? மொத்தமாவே திரளுவோம். எந்த நோக்கத்துக்காக போராட போறோம்? தமிழ் ஆட்சி மொழியா வரப்போகுதா?